கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இராணுவத்திலே பெரிய சாதனை புரிந்த ஒரு உயர் இராணுவ அதிகாரியிடத்திலே தைரியம் என்பது எப்படி வருகிறது, அது இயல்பாகவே அமைந்ததா அல்லது கற்பிக்கப்படுகிற ஒன்றா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், எதிராளியை குறித்த தகவல்கள் அதிகமாய் நமக்கு தெரிந்து, அவனுடைய பலம் என்ன என்பது நமக்கு தெரிந்து, அவனிடத்திலிருந்து நமது நாட்டையும் சமுதாயத்தையும் காக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு இருந்தால் தைரியம் தானாய் வரும். தைரியம் அன்பிலிருந்து பிறக்கிறது. நாம் தேசத்தின் மீது வைக்கும் அன்பினாலும் சமுதாயத்தின் மீது வைக்கும் அன்பினாலும் தைரியம் பிறக்கிறது. வெற்றியை நோக்கி அந்த பயணம் தைரியத்தில் தான் பிறக்கிறது. உயரிய இலக்கை அடைய வேண்டும், அதன் மூலமாக மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று நினைப்பவன் உயர்ந்த தேர்வுகளிலே வெற்றி பெறுவான். கடமை உணர்வினாலே எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி உறுதியாய் நம்புகிறவன் அவன் தைரியம் உள்ளவனாயிருந்து வெற்றி பெறுவான். இதுதான் வெற்றியின் ரகசியம். எனவே தைரியம் என்பது அன்பில் பிறக்கும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையாகாது என்று சொன்னார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆம், தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே அவர் மீது வைக்கும் அன்பினாலே நமக்கு திட நம்பிக்கையும் தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆம், கர்த்தர் மீது எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறோமோ அவ்வளவு அதிகமாய் அவரிடத்திலே நெருங்கி சேர்வோம். அவருடைய வசனங்களை வாசிப்போம், தியானிப்போம், அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். இந்த அன்பு இராவிட்டால் ஏதோ கடமைக்காக செய்தேன் என்று சொல்லி காரியங்களை செய்ய ஆரம்பித்தால் நம்முடைய பக்தி அது நிலைத்திருக்காது. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 23-24, பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசுவினாலும் சகோதரருக்கு சமாதானமும் விசுவாசத்தோடே கூடிய அன்பும் உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் மீது அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக. ஆதி முதல் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டது என்ன? உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. கர்த்தர் நம் மீது அன்பு கூர்ந்தார். நாம் அவர் மீது அன்பு வைக்கும் போது அவருக்காக தைரியமாய் இருந்து சாட்சி சொல்லுவோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.